இன்றைய வசனம் ஏசாயா 51வது அதிகாரம் 16வது வசனம். என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன். இன்றைக்கும் கூட கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் பார்த்துதான் சொல்கிறார், தம் கரத்தினால் உங்களை மறைக்கிறேன் என்று. கர்த்தரால் மீட்கப்பட்டவர்களையும் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் கர்த்தர் தமது நிழலினால் மறைத்துக் கொள்கிறார். பிரியமானவர்களே, அவருடைய நிழல் என சொல்லும் பொழுது அந்த நிழல் நமக்கு ஆறுதல் தருகிற ஒரு இடமாக, ஒத்தாசை செய்கிற ஒரு இடமாக இருக்கிறது. அவருடைய கரத்தின் நிழல் நமக்கு ஒரு மறைவு பிரியமானவர்களே, நமக்கு ஆறுதல் தரும் இடமாக இருக்கிறது. அத்தகைய நிழலுக்குள்ளே நாம் இருக்கும்போது நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம், ஒரு சமாதானம், ஒரு நிம்மதி கிடைக்கிறது. நமது கர்த்தர் சொல்கிறார், என் கரத்தினால் உன்னை நான் மறைக்கிறேன் என்று. வேதத்தில கூட பார்க்கும்போது, நான் பூமியை உண்டு பண்ணினேன், மனுஷனை சிருஷ்டித்தேன், என் கரங்கள் வானங்களை விரித்தன, அவைகளின் சர்வ சேனையையும் நான் கட்டளையிட்டேன் என்பதாக வசனம் சொல்கிறது. ஏசாயா 45:12. அந்த மகிமையான கரத்தினால மூடி மறைத்துக் கொள்கிறார். நீதி செய்கிற அவருடைய கரத்தினால்தான் நம்மளையும் தாங்குவார். அவருடைய கரம் நம்முடைய பட்சமா இருக்கிறபடினால நீங்கள் எதற்கும் கலங்கவே வேண்டாம் பிரியமானவர்களே. கர்த்தர் நமக்கு நிழலா இருக்கும்போது நாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சத்துருவின் போராட்டத்தினால நாம் கலங்கி கொண்டிருக்கலாம். ஒருவேளை உங்களை சத்துரு வெள்ளம் போல எதிர்த்து நிற்கலாம். ஆனா நீங்க பயப்படாதீங்க. கர்த்தர் உங்கள் பட்சத்தில் நிழலாய் இருக்கிறார் பிரியமானவர்களே. ஒருவேளை ஒரு சில மனிதர்கள் மூலமாக கூட பிசாசு சில தொந்தரவுகளை கொண்டு வரதான் செய்வா. இந்த உலகத்திலே பொறாமை நிறைந்த மனிதர்கள் ஏராளம் இருக்கிறார்கள். அதனால நம்முடைய விசுவாச சோதனை போராட்டம் நமக்கு உண்டு. நாம் எந்த நிலையிலே நாம் நிற்கிறோம் ஆண்டவருக்குள்ளாக என்று சோதிப்பதற்காக பிசாசு நம்மை எதிர்த்து நின்று அவன் போராடதான் வகை பார்ப்பான். கர்த்தருக்கும் நமக்கும் உள்ள உறவை துண்டிப்பதற்காக, சமாதானத்தை குலைப்பதற்காக சத்துரு பல நேரங்களிலே, அநேக நேரங்களிலே கூட சத்துரு பல வகைகளிலே மனிதர்கள் மூலமாய் நமக்கு நெருக்கத்தை கொண்டு வருவதான் செய்வான். ஆனால் நாம் ஒன்றே ஒன்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு பிசாசின் போராட்டங்களா இருந்தாலும், மனிதன் மூலமாக நமக்கு தொந்தரவு செய்து கொண்டு வரப்பட்டாலும் கூட ஒன்றை நாம் செய்ய வேண்டும். கர்த்தருடைய பாதத்தை நாம் இறுக பிடித்துக் கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. தாவீது சொல்வது போல, காரணமில்லாத சத்துருக்கள் உங்களை நெருக்கி வரும்பொழுது நீங்க கலங்க வேண்டாம். நீங்க கர்த்தரின் நிழலுக்குள்ள இருக்கும்போது உங்களை கர்த்தர் பாதுகாப்பார் பிரியமானவர்களே. விசேஷித்த ஒரு பாதுகாப்பை உங்களுக்கு தருவா. சங்கீதத்துல 91:1 கூட நம்ம பார்ப்போமானா, உன்னதமானவரின் நிழலில் இருக்கிறவர்களாக நாம் அனுதினமும் வாழ வேண்டும் பிரியமானவர்களே. உன்னதமானவரின் நிழலுக்குள்ளே நாம் மறைந்திருப்போமானால், நாம் இந்த உன்னதமானவர் வானத்தையும் பூமியை உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தருடைய நிழலுக்குள்ளே நாம் அனுதினமும் நாம் வாழ்ந்து கொண்டிருப்போமானால் கர்த்தர் நமக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை தருகிறார் பிரியமானவர்களே. நம்முடைய சத்துருக்களின் இஷ்டத்திற்கு அவர் நம்மை ஒப்புக் கொடுக்காமல் நம்முடைய கரத்தின் நிழலினால நம்மை மூடி மறைத்துக் கொள்வார் பிரியமானவர்களே. சவுல் தாவீதை கொல்ல வகை தேட எத்தனை முறையோ தேடி அலைந்தார். ஆனால் பாருங்க, 2 சாமுவேல் 8ஆம் அதிகாரம் 14 பார்க்கும்போது, தாவீது போன இடத்திலெல்லாம் கர்த்தர் தாவீதை காப்பாற்றினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம் அந்த வசனத்திலே. அப்படியானால் இன்றைக்கு நாம் ஆராதிக்கும் தேவன் உண்மையுள்ள தேவனாக இருக்கிறார். எந்த ஒரு மனிதரெல்லாம் கர்த்தரை முழு விசுவாசத்தோடு, முழு மனதோடு, நம்பிக்கையோடு அனுதினமும் நாம தேடுகிறோமோ, தங்களுடைய வாழ்க்கையின் படகுல கர்த்தரை நாம் முதன்மையானவராக கர்த்தரை நாம் வைத்துக் கொள்கின்றோமோ, அந்த குடும்பத்தில் உள்ள எல்லா விஷயத்திலும் கர்த்தர் நம்முடைய நிழலாக இருக்கிறார். நம்மை கண்ணின் மணி போல கர்த்தர் பாதுகாக்கிற தேவனா இருக்கிறார். வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் மரண இருளின் பள்ளத்தாக்குக்கும் நம்மளை விலக்கி நம்மளை பாதுகாத்து அவருடைய நிழலினால அவருடைய கரத்தின் கிரியைகளினால நம்மளை மூடி மறைத்து நம்மளை பாதுகாத்துக் கொள்வார். பிரியமானவர்களே, எல்லா சத்துருவின் திட்டங்களையும் மனிதர்களின் தந்திரங்களையும் கர்த்தர் நிர்மூலமாக்கி கர்த்தருடைய கரத்தின் நிழல் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் பாதுகாக்கும். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட நிழலுக்குள்ளாக நீங்கள் உங்கள் குடும்பத்தை அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். அனுதினமும் நீங்கள் கர்த்தரை தேடுவதற்கு நீங்கள் மறக்காதீர்கள். குடும்பமாக நீங்கள் ஜெபிப்பதற்கு மறக்காதீர்கள். எந்த வேளையிலும் கூட கர்த்தரை உங்களுக்கு முன்பதாக நீங்கள் நோக்கி எந்த இடத்திற்கு நீங்கள் செல்ல வேண்டுமானாலும், எங்கே நீங்கள் வீட்டில இருந்தாலும், எந்த நிலையிலும் கூட நீங்க கர்த்தரை ஸ்தோத்தரித்து அவருக்கு நன்றி செலுத்தி அவருடைய பிரசன்னத்திற்குள்ள நீங்க எப்போதும் இருப்பீர்களானால் கர்த்தருடைய நிழல் உங்களை பாதுகாக்கும். அவருடைய கரத்தின் நிழலினால உங்களை மூடிக்கொள்வார். பிரியமானவர்களே, நிச்சயமாக அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருளுவார். ஒருபோதும் உங்களை கைவிடவே மாட்டார். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தருவாராக. ஆமென். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள ஏசப்பா, அந்த வேலைக்காக நன்றி ஏசப்பா. இந்த நாளிலும் கூட என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன் என்று சொல்லி இந்த வார்த்தையினால உம்முடைய வசனத்தின்படியாக நாங்கள் இந்த வசனத்தை நாங்கள் தியானித்தோம் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த வேளையிலும் கூட எந்தெந்த குடும்பத்தின் பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா அந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்களோ ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே உம்முடைய கரத்தின் நிழலினால ஒவ்வொரு குடும்பத்தையும் அப்பா நீங்க மறைத்து கொள்ளுங்க. உம்முடைய செட்டையின் மறைவிலே மறைத்து கொள்ளுங்கப்பா. அந்தகார வல்லமைகளுக்கும் பொறாமை நிறைந்த மனிதர்களுக்கும் சத்துருவின் சூழ்ச்சிகளுக்கும் ஏசப்பா இந்த பிள்ளைகளை மறைத்து வேடனுடைய கண்ணிகளுக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்களுக்கும் இந்த பிள்ளைகளை மறைத்து கொள்வீராக ஏசப்பா. ஆண்டவரே உமக்கு நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் அவர்கள் ஆண்டவரே வெளியே போகும்போதும் வரும்போதும் ஆண்டவரே அவர்கள் வேலை ஸ்தலத்துக்கு சென்றாலும் ஆண்டவரே பிசினஸ் காரியமாக வெளியே சென்றாலும் எந்த விஷயமாக அவர்கள் பிரயாணப்பட்டு போகின்ற ஒவ்வொரு காரியத்திலும் கூட உங்க நேசக்கரம் இருந்து உம்முடைய கரத்தினால பிள்ளைகளை கரம் பிடித்து நடத்துங்க. பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. பாதம் கல்லில் இடராதபடிக்கு உம்முடைய தூதர்கள் ஏந்தி கொண்டு சுமந்து கொண்டு பாதுகாத்துக் கொள்வார்களாக. அப்படியே நீங்க பாதுகாத்துக் கொள்கிறதற்காக நன்றி ஏசப்பா. வீட்டுல அவங்க எந்த ஒரு வேலை பளுக்களிலே அவர்கள் வேலைகளை செய்து கொண்டு இருந்தாலும் ஆண்டவரே குடும்பத்தின் வேலைகளை அவர்கள் கவனித்துக் கொண்டிருந்தாலும் கால்கள் சறுக்காதபடி கால்களுக்கு தீபமாக இருந்து பிள்ளைகளை உம்முடைய கரத்தினால பிள்ளைகளை ஆண்டவரே தாங்கி பிள்ளைகளை வழி நடத்துங்க. உங்களுடைய பிள்ளைகளை நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க.
ஆண்டவரே உமக்கு நன்றி ஏசப்பா. அப்படியாக உம்முடைய பலனை கொடுத்து பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்கிறதற்காக நன்றி. சத்துருவின் திட்டங்களுக்கு பிள்ளைகளை விலக்கி காத்துக் கொள்கிறதற்காக நன்றி ஏசப்பா. உம்முடைய பிரசன்னம் அத்தனை குடும்பத்தையும் மூடிக்கொள்ளட்டும் ஆண்டவரே. உன்னதமானவராகிய உம்முடைய நிழலுக்குள்ளாக பிள்ளைகள் அத்தனை குடும்பத்தையும் மறைத்துக் கொள்ளுங்க. இரவிலும் பகலிலும் உம்முடைய பிள்ளைங்களுடைய குடும்பத்தை சுற்றிலும் அக்கினி மதிலாக இருந்து ஆண்டவரே நீங்க வேலி அடைத்து நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஆண்டவரே உமக்கு நன்றி. எப்பொழுதும் ஆண்டவரே இந்த பிள்ளைங்களுடைய கூடாரத்துக்குள்ளே உம்முடைய துதியின் சத்தம் எழும்பட்டும் அப்பா. ஆண்டவரே மகிழ்ச்சி என்னும் சந்தோஷத்தினால் அந்த பிள்ளைகளை நிரப்பீராக ஆண்டவரே. ஏசப்பா எல்லா சமாதான குறைவுகளும் மாறட்டும். குடும்பத்துக்குள்ள இருக்கிற நிம்மதி எல்லாம் நிம்மதியை கெடுக்கிற நினைக்கிற எல்லா பிசாசின் தந்திரங்களும் அழிக்கப்பட்டு போகட்டும் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளை உம்முடைய சமாதானத்தினால உம்முடைய சந்தோஷத்தினால நிறைத்தருளும்படியாய் செபிக்கிறேன் ஆண்டவரே. பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி, காத்துக் கொள்கிறதற்காக நன்றி ஏசப்பா. நீரே ஆசீர்வதியும் பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
வழிகளிலெல்லாம் என்னை காக்க தூதர்கள் எனக்குண்டு. வழிகளில் எல்லாம் என்னை காக்க தூதர்கள் எனக்குண்டு. பாதம் கல்லில் மோதாமல் காத்து கரங்களில் ஏந்துவார். பாதம் கல்லில் மோதாமல் காத்து கரங்களில் ஏந்துவார். அல்லேலுயா ஆனந்தமே, அல்லேலுயா ஆனந்தமே. துதிப்பேன் துதிப்பேன் துதித்து கொண்டே இருப்பேன். துதிப்பேன் துதிப்பேன் துதித்து கொண்டே இருப்பேன். என்றும் ஆனந்தம் என் இயேசு தருகிறார். துதிப்பேன் துதிப்பேன் துதித்து கொண்டே இருப்பேன். துதிப்பேன் துதிப்பேன் துதித்து கொண்டே இருப்பேன்.